K S Ilamathiயின் Paranchudar Gnanam, Tiruvannamalai தியானங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் திருமந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் அது என்ன தெரியாமல் இருக்கும், கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் சில பேர் அது படித்து பார்க்க, சில பேர் படிக்காமல் இருப்பாங்க. படித்தவங்க அதுக்குள்ளே அப்படி டீப்பாக உள்ளே வருவாங்க. அப்படிப்பட்ட நூல் அது. திருமூலர் என்ற ஒரு சித்தர் நம்முடைய தமிழ் பண்பாட்டில் வாழ்ந்தவர். மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர். மூவாயிரம் ஆண்டுகள். அவர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தது பெருசில்லை, மூவாயிரம் ஆண்டுகள் ஆண்டுக்கு ஒரு பாடலாக எழுதியிருக்கிறார். ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்களை திருமந்திரம் என்ற பெயரில் எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பிட்ட ஒரு தலைப்பு, ஒரு பாடலில் வரக்கூடிய வரி என்னை கவர்ந்தது. யான் பெற்ற இன்பம் அப்படின்னு ஒரு வரி ஒரு பாட்டில் வரும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு அவர் பாடியிருக்காரு. அப்போ நான் என்ன இன்பம் பெற்றேனோ அது எல்லாரும் பெறணும் அப்படின்னு நினைக்கிறார். இதுதான் இந்த பரசிந்தனை. இந்த சிந்தனை எல்லாருக்கும் வரணும், எல்லாருக்கும் வரணும் என்பதற்காகத்தான் அவருக்கு வந்தது. அதனால மூவாயிரம் பாட்டு எழுதினார். நான் பல மதங்களை ப எல்லா மதங்களை பற்றிய செய்திகளை நிறைய படிச்சிருக்கேன். நான் வந்து இஸ்லாமிய இஸ்லாமியருடைய மத நூல், கிறிஸ்தவருடைய மத நூல் மற்றும் எல்லா பல சமய நூல்களையும் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றிலும் ஹையர் லெவலில் இருக்கிற திருமந்திரம். திருமந்திரம் படிக்கிறவர்கள் அதை தான் பெருசுன்னு வச்சுட்டு இருந்தேன். நான் படித்த பிற சமய நூல்களெல்லாம் அதை பெருசு வச்சுக்கிட்டு இருந்தேன். திருமந்திரம் படித்த பிறகு அப்படி விதிர்ச்சு விதிர்ச்சு போயிட்டேன். அப்படி என்னால் ஒன்றும் பண்ண முடியல. என்னடா இப்படிப்பட்ட ஒரு விஷயம், ஒரு மனிதனை அவனை அவனுக்கு அறிமுகப்படுத்துகிறது, அவன் உயிர் பொருள் என்ன என்பதை காட்டுகிறது, அவன் கடந்த காலம் என்ன என்பதை காட்டுகிறது, இன்றைக்கு என்ன என்று காட்டுகிறது, வருங்காலம் என்ன என்பதை காட்டுகிறது. என்னை முதற்கடு பாதித்த நூல் சிவஞான போதம். சிவஞான போதம் தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டில் டர்னிங் பாயிண்ட் இருந்துச்சு. சிவஞான போதங்கிறது ஒரு கேட்வே. சைவ சித்தாந்தம்ங்கிறது ஒரு வழிபாட்டு, சமய வழிபாட்டு முறை. சைவ சித்தாந்தம், சைவங்கிற என்ன? இறைவன் தான். சைவத்தை ஷார்ட்டாக சொல்லிப்பாரு சிவம். சிவம் என்பது அன்பு, வசி என்பது சுவாசம். சுவாசம் விடக்கூடிய உயிரினம், அதில் உயர்ந்த உயிரினம் மனித உயிரினம். அந்த மனித உயிரினத்திற்கு முக்கியமான வழிமுறைகள், வாழ்வியல் வழிமுறைகளை சொல்லுவது சைவ சித்தாந்தம். இந்த சித்தாந்தம்னா அறிவு. வேதாந்தம் சித்தாந்தம் ரெண்டு இருக்கு. முதல்ல அது புரிஞ்சுங்க. வேதாந்தங்கிறது வடவியலில் வடநாட்டுகளில் கடைப்பிடிக்கப்பட்ட பக்தி மார்க்கம், சமய நூல். சித்தாந்தம் என்பது தமிழ்நாட்டில் கடைப்பிடிக்கப்பட்ட ஒரு வழிபாட்டு நூல். வேதாந்தம் சித்தாந்தம் இரண்டுக்கு என்ன ஒற்றுமை வேற்றுமை என்று பார்த்தால், வேதாந்தம் பொதுவாக வந்து வெளியில கடவுளை தேடுவது போல ஒரு அனுபவத்தை கொடுக்கும், புறப்பொருள். சித்தாந்தம் நமக்குள்ளே காட்டுறதாக அறிமுகம் கொடுக்கும், நமக்குள்ளேயே இறைவன் இருக்கிறது காட்டும். இதில் ரெண்டில் எனக்கு உடன்பாடு ஏற்பட்டது சித்தாந்தம் தான். சித்தாந்தத்தை படித்து உள்ளே போன பிறகு பார்த்தா நான் சொல்ல, அதாவது இது போல ஒரு பாக்கியம் ஒன்று அதெல்லாம் படிக்கிறது. அதில் திருமந்திரத்தை படித்து படிக்கிறது ரொம்ப பேர் பெற்றிருக்கும்னு நினைக்கிறேன். சில தெரியாமல் இருப்பாங்க பல பேர். நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருக்கும் சொல்லுவோம், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கட்டும், எடுக்காதவங்க விட்டுட்டும். அதை கேட்கறதுக்கு ஒரு யோகம் வேணும். திருமந்திர பாடலை கேட்கறதுக்கு முதல்ல ஒரு யோகம் வேணும். அது இல்லாமல் அதை கேட்க முடியாது. அது முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமந்திர பாடலை நான் இங்கே படித்து எடுத்தாண்டு ஒரு வா ஒரு நாளைக்கு ஒரு பாடலை விளக்கம் அளிக்கலாம் என்று இருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு, மூவாயிரம் பாட்டு படுக்காரு. மூவாயிரத்துக்கு எனக்கு ஆண்டவன் அதை சொல்லுவதற்கு சித்தம் எப்படி கொடுக்கிறான்னு தெரியவில்லை. நான் இன்னைக்கு மட்டும்தான் பார்ப்பேன், நாளைக்கே பார்க்க மாட்டேன். நாளைக்கு கிடையாது என்னை பொறுத்தவரை. இன்னைக்கு ஒரு பாட்டை நான் சொல்லுவேன், அவ்வளோதான். இது என் கடமை. என் கடன் பணி செய்து கிடப்பதுவே. திருமலர் பாடை பாடலை இந்த என் கடன் பணி செய்து கிடப்பது என்பது திருவா திருநாவுக்கரசு சுவாமியே சொன்னது. திருநாவுக்கரசர் சொன்ன கடமையின் பிரகாரம் நான் இன்றைக்கு ஒரு திரு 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 திருமந்திர பாடலை சொல்ல போகிறேன். முதல்ல இருந்து சொல்லுவேன். இப்போ திருமந்திரத்தை பற்றி ஒரு அடிப்படையான விளக்கம் சொல்லிடுறேன். அறிவு, ஞானம். அறிவு என்பது என்ன? அறிவுக்குத்தான் கடை அடையாளமாக Murugan ஐ சொன்னாங்க. Murugan உக்கு வேல் சொன்னாங்க. இந்த வேல் என்பது ஆழ்ந்தகன்ற ஒரு கருவி. அதுபோல் நம்ம அறிவு இருக்க வேண்டும் என்றது. இந்த ஆழ்ந்தகன்ற கருவியாக வேலை கடந்து போனால் என்னாகும்? அங்கே ஞானம் வெளிப்படும். ஞானம் என்பது என்ன? வானம், இறையருள். ஞானத்தை அடைவதுதான் மனிதனுடைய கடமை. அறிவு மனிதனை ஞானமடைய செய்யக்கூடிய ஒரு உபாயம். இதுதான் நமக்கு வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட இறைவன் கொடுத்த பரிசு. நாலு விஷயத்துக்குள்ள மொத்தமாக நான் சைவ சித்தாந்தம் தான் மனிதனுக்கு இறை ஆண்மையை விள விளக்குது. Sivan என்பவன் Sakthi, Sivan என்பவர் சிவம் என்பது ஆண், Sakthi என்பவள் பெண். ஆண் தெய்வம் பெண் தெய்வம், ஆணும் பெண்ணுமாகத்தான் இருக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஆணும் பெண்ணுமாகத்தான் இருக்கும். கணவன் மனைவி, மனம் மனைவி கணவன், இவ ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஒரு ஜென்ரேஷன் வருது. இந்த குழந்தை பெற்று குழந்தை வளர்த்து ஆளாக்குறாங்க. இதுதான் வந்து அடிப்படை விஷயம். ஏன் குழந்தை பெற்றுக்கிறாங்க? அவங்க சேர்றாங்க காமத்தில், ஆட்டோமேட்டிக்காக கன்சீவ் ஆயிடுது செக்ஸில், அது மாதிரி குழந்தை வருது. இந்த குழந்தை தான் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப உடல் எடுத்து வருகிறது. அந்த உடலை கொண்டு இந்த உலகத்தில் அது வாழும் பொழுது நல்லது கெட்டதை அனுபவிக்குது. இதுதாங்க அடிப்படை. இந்த வாழ்க்கை இலக்கணம். இந்த ட்ராக் இருக்குது. இந்த அறிவு, ஞானம், Sakthi, சிவம், இந்த நாலு தான் நம்மளை கொண்டு போகுது. நீங்கள் இதுக்கு மேலே வேலை ஒன்றும் பார்க்க வேலை உலகத்தில். என்ன வந்து உருவம் கிடையாது. Sivan ஒரு ஆம்பளை தெய்வம், பொ பொண்ணுங்கிற Sakthi பொம்பளை தெய்வம், Murugan உங்கிற வேலும் மயில் வச்சுட்டு போயிருப்பார், Ganapathi ங்கிற யானை ஆடுவார். அதெல்லாம் வந்து உருவக செய்திகள். அதெல்லாம் வந்து அப்படி யாரும் இல்லை. உருவகத்துக்கு தான் அப்படி சொன்னாங்க. சிவம் என்பது பரம்பொருள், அண்ட அண்ட பகிரண்டம்லாம் அசையாத நிலைத்த இயற்கை. அதில் அசைவை கொடுப்பது Sakthi. இப்போ ஒரு சூரியன் வச்சுக்கோங்க, சூரியன் இருக்கார். சூரியன் என்பது சிவம். அங்கேருந்து எனர்ஜி வருது இல்லையா, அது Sakthi. இதுதாங்க கான்செப்ட்.
அறிவை கொண்டு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அறிவது, அறிவது, அரிது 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 அறிதல் அறிதல் அறிதல். அறிந்து கொண்டே போனால் எல்லாத்தையும் அறிந்தாச்சுன்னா அப்புறமா ஞானம் வந்துடும். இதுதான் உண்மை. ஸோ ஒரு மனிதன் அறிவை கொண்டு ஞானத்தை அடைய வேண்டும். அவன் இல்லறத்திலிருந்து இறைவனை அடையக்கூடிய துறவற நிலைக்கு கடைசி செல்ல வேண்டும். அடுத்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அறம் பொருள் இன்பம் வீடு பேறு நான்கு சொல்லியிருக்காரு. இதைத்தான் திருமூலர்னு சொல்லியிருக்காரு. திருமூலர் மூவாயிரம் பாட்டுகளை சொல்லியிருக்காரு. திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாட்டில் பற்றி சொல்லியிருக்காரு. ஆனால் திரும திருக்குறள் சொன்னதில் வந்து ஆன்மீக செய்திகள் இல்லை, இரண்டு அறியக்கூடிய செய்திகள் இல்லை. உலக வாழ்க்கையை எப்படி நடத்துங்கிற மாதிரி ஒரு தியாரிட்டிக்கல் ஒரு பிரின்சிபல்ஸாக இருக்காங்க. ஆனால் திருமூலர் அதுக்கு மேலே அட்வான்ஸாக போய் உலகத்தில் எப்படி வாழணுங்கிறத சொல்லிட்டு அதுக்கு மேலே இறைவனை எப்படி அறிந்து இன்புற்று வாழ வேண்டும் தனக்குள்ளே என்பதை காட்டுது. இதுதான் திருமந்திரம். திருமூலர் நான் படித்த பிறகு உலகத்தில் இதுக்குமே படிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, வேற வந்து இல்லை, வேற எது இதுக்கு மேலே நூல்கள் கிடையாது. எல்லாத்தையும் விட சிறந்த நூல் இதுதான் திருமந்திரம். சத்தியம்னு சொல்லுவேன், நான் எங்கேனாலும் சொல்லுவேன். ஏன்னா அதை படித்து பார்த்தா தெரியும். படிக்காதவங்களுக்கு அது தெரியாது, புறச்சமயத்தில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. இந்த நூலை எடுத்து படி, ஏன்னா நான் மற்றதெல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கேன். புறச்சமயத்து நூல்களை படிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன். படிக்காம வந்தால் நான் அறியாதவன் அர்த்தம். இப்போ மற்றவன் இதுக்கு வரமாட்டான், எனக்கு அதுதான் பெருசு, நான் என்னுடைய சமயம் தான் பெருசு, என்னுடைய மதம் தான் பெருசுன்னு சொன்னால் அவன் அவ்வளோதான், அவனுக்கு பாக்கியம் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கடுத்து தாண்டி வரமாட்டான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் தாண்டி வந்தேன், கற்றுக்கொண்டேன், இங்கே நிலைத்து விட்டேன். அதனால் வந்து யாரை குறை சொல்லலை. இது ஒரு ஹையர் எஜுகேஷன். இப்போ வந்து பிற சமயத்தில் நான் படிச்சிருக்கேன், அதெல்லாம் வந்து பிஎஸ்சி எம்எஸ்சி மாதிரி, இது வந்து பிஹெச்டி மாதிரி. எது திருமந்திரம் என்பது, சைவ சித்தாந்தம் என்பது பிஹெச்டி. இதுக்கு மேலே போகிறதுக்கு வழி இல்லை. ஒரு இமயமலை போகிறோம், அது அதிகமான உயரமுள்ள ஒரு மலைச்சிகரம் இமயமலை. இமயமலைத்து உச்சி போயிடுது, அதுக்கு மேலே எங்கே போகிறது? அதுபோல் சைவ சித்தாந்தத்திலே குறிப்பாக இந்த திருமந்திரத்தை படித்தவரை எனக்கு இதுக்கு மேலே வேறு போவதற்கு ஒன்றும் இல்லை, தெரிந்து கொள்வதற்கு எதுவும் இல்லை, இதற்கு மேல் எதுவுமே இல்லை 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 என்ற முழுமையான ஞானத்துக்கு வந்தேன். நான் தைரியமாக சொல்லுவேன், இது யாரும் மறுத்து பேச முடியாது, என்னை எதிர்த்து பேச முடியாது. நான் திருமந்திரத்தை கையில் வச்சுருக்கேன். திருமந்திரம் எனக்குள்ளே இருக்கிறது. மூவாயிரம் பாடல்கள் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து எழுதியிருக்கார். அது எப்படி மூவாயிரம் ஆண்டுகள் எழுதினாரு? இதுக்கெல்லாம் உட்பொருள் இருக்குது. ஒரு பாட்டு எழுதுறதுக்கு ஒரு வருஷம், மூவாயிரம் பாட்டுக்கு மூவாயிரம் வருஷங்கள் எழுதியிருக்கார். மூவாயிரம் பாட்டு எப்படி எழுதினா அவரே சொல்லியிருக்கார், அவர் கைப்பட, அவர் மனசு பட சொல்லியிருக்கார், அவர் அவர் வாயார சொல்லியிருக்கார், எழுதி வச்சுட்டார். ஆண்டுக்கு ஒரு பாட்டாக ஏற்றினேங்கிறார். சரி, ஆண்டுக்கு ஒரு பாட்டு என்னய்யா, என்ன அது? ஒரு வருஷத்துக்கு ஒரு பாட்டா? புரியலையே, என்ன அர்த்தம் அது? அந்த நம்ம போக போக பார்ப்போம். ஆண்டுக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்காருன்னா ஒரு பாட்டுக்கு எழுதுறதுக்கு ஒரு வருஷமாகும்.
நமக்காக சொல்லியிருக்காரு, நமக்கு சொல்லியிருக்காரு அந்த தத்துவத்தை. ஆண்டுக்கு ஒரு பாட்டாக எழுதினேன்னு சொன்னால் நீங்கள் ஆண்டுக்கு ஒரு பாட்டாக இணைச்சு கொண்டு படிக்கும்போது உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். எனக்கு கிடைக்கிறது உங்களுக்கு கிடைக்காது, உங்களுக்கு எனக்கு கிடைக்காது. அவங்க அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை சொல்லவும் முடியாது, அது சொல்ல முடியாது. இதெல்லாம் பெரிய ரகசியங்க. திருமந்திரம் வந்து நான் படிச்சுட்டு அப்படியே நம்ம என்ன பாக்கியம் பண்ணோம், என்ன புண்ணியம் பண்ணோமோ தெரியலையே. எவ்வளோ பேர் தெரியலங்கிறாங்களே. திருமந்திரம் படிக்க மாட்டான், கையில் தூக்கி கொடுங்க புது புது திருமந்திரத்தை படிங்கன்னு தொடவே மாட்டான். ஏனென்றால் தொடுவதற்கு பக்குவம் வேண்டும், மனதில் உண்மை இருக்கணும். அந்த உண்மை மட்டும் இல்லை, அன்பு இருக்கணும். அன்பு மட்டும் இல்லை, எல்லார் மேலேயும் வேறுபாடு இல்லாத அன்பு காட்ட வேண்டும். யார் எல்லார்ட்டும் வேறுபாடு இல்லாமல் அன்பு காட்டுறாங்களோ அவங்க கையில் திருமந்திரத்தை எடுப்பாங்க தைரியமாக, அவங்க கைக்கு போயிடும். ஆனால் நீ வேற நான் வேற, உனக்கு எனக்கு என்ன, நீ இப்படி இருக்கு, நீ நல்லா இருக்கக்கூடாது, நான் நல்லா இருக்கணும், நீ அப்படி அந்த அப்படி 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 போயிடுச்சு வச்சுக்கலேன், திரும்பி கூட பார்க்க முடியாது திருமந்திரத்தை. திருமந்திரம் திரும்பி கூட பார்க்காது, பொய் வாழ்க்கையாயிரும். கள்ள மனம் படைத்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் கள்ளத்தனம் இருப்பவர்கள், பொய் இருப்பவங்க, சூது வாது இருப்பவங்க, சுயநலம் இருப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் திருமந்திரம் போகாது போகாது போகாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அவற்றையெல்லாம் தூக்கி கழுவி உதறி போட்டு வர்றதுன்னா வாங்க திருமந்திரம் படிங்க, தெய்வீகமான வாழ்க்கை கிடைக்கும். அதுக்கு நான் வர முடியலன்னா நீங்கள் அப்படி போங்க, அது யார் ஒன்றும் குறை சொல்ல போகிறதில்ல. நீங்கள் எப்படி வாழ்ந்து எப்படி போங்க, அதை பற்றி ஒன்றும் யாரும் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்க மாட்டேன்னா நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். இந்த பாருங்க, இப்போ நான் ஒரு டெய்லி ஒரு பாட்டு பா சொல்ல போகிறேன். இதை கேட்குறவங்க எவ்வளோ பேர் இம்ப்ரெஸ் ஆகிறாங்களோ அவங்களாம் ரொம்ப யோகம் பண்ணவங்க, அவங்களெல்லாம் திருமூலர் ஆட் பண்ணிவார், அப்படி கவர் பண்ணிட்டு அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி போவார், அவங்களெல்லாம் கைட் பண்ணி போவார். அவங்க வாழ்க்கையில் ஃபியூச்சர் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்க வாழ்க்கை எவ்வளோ பெரிய சிக்கல் வந்தாலும் திருமூலரை தீர்த்து வைப்பார். அவர் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உண்மை, நம்புங்கள். பழந்தமிழ் இலக்கியங்கள் நிறைய இருக்குது. பழந்தமிழ் தொல்காப்பியத்திலேருந்து எல்லாம் எல்லாத்தை விட விஞ்சிட்டு இருப்பது திருமந்திரம். ஏன்னா மனுஷனை மாமனுஷனாக வாழ வைக்கிறது, இறை மனிதன் ஆக்குவதுங்க. போங்க, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒரு மனிதனை இறை மனிதனை ஆக்குவது திருமந்திரம். அவர் யாருங்க? சின்ன ஒரு ஒரு கோட் காமிச்சிடுறேன். இவர் வந்து கையிலே கைலாசத்தில் இருந்த ஒரு ஒரு சிவனடியார். இவர் வந்து அப்படியே ட்ராவல் ஆகி வராரு, பரதேசம் பார்க்குறதுக்கு, பல நாடுகளை சுற்றி பார்க்கலான்னு வராரு. அதில் தமிழ்நாட்டுக்கு மேலே வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது அப்போ ஆகாய வழி, அப்போ அப்போ வந்து ஆகாயத்து வழியாக ககனமாக இருக்கம்பாங்க. ஆகாயத்து வழியாக ட்ராவல் ஆகி போவாங்க. அந்த காலத்தில் போகர் சித்தர்கள் பதினெட்டு பேர் பதினெட்டு பேர் அப்படி பறந்தே போயிருக்காங்க. இன்றைக்கு பறந்து போகிற சித்தர்கள் இருக்காங்க. அப்படி ஒரு திருமலை மேலே போயிருக்கும். சா சாத்தனூர்னு ஒரு வில்லேஜ். அந்த சாத்தனூரில் வந்து புல் ஆடுகள் மேயக்கூடிய, ஆடு மாடு மேயக்கூடிய ஒரு புல்வெளி. அந்த புல்வெளியில் மாடுகள்லாம் அப்படியே கூடி நின்று கண்ணீர் விட்டுட்டு இருந்துச்சு.
கண்ணீர் விட்டுட்டு இருந்துச்சான். அவன் பார்க்குறாரு, பார்த்துட்டு ஏன் இப்படி எல்லா மாடுகளும் கண்ணீர் விட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து பார்த்தா அங்கே ஒருத்தன் அந்த மாடுகளை மேய்க்கிறவன் வந்து அப்படி செத்து கிடக்கான். ஏதோ காரணத்தில் இறந்துட்டான். அவன் இறந்து கிடக்கணும். அவன் எப்போ சத்தம் கொடுத்துட்டே இருப்பான், மேய்ச்சிட்டு வருவான். வீட்டுக்கு போகிற நேரம் வந்துருச்சு. அவன் சத்தம் கொடுத்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டுவான், மேய்ச்சிட்டு போவான். அவன் எந்திரிக்கவே இல்லை, படுத்துருக்கான். இது மாடுகள் போகலை. ஏன்டா நம்மளோட பாஸ் இப்படி விழுந்திருக்கான், என்னாச்சு அவனுக்குன்னு சொல்லி நின்று பார்க்குது, எந்திரிப்பான் பார்க்குது, வாய் இருந்தால் தானே பேச முடியும். எல்லாம் அழுதுட்டு தலையை குனிஞ்சு நிற்குது. அவருக்கு அந்த காட்சி அப்படியே மனசை உருக்கிறது. ச்சே, ஒரு உயிர் இல்லைன்னா அது என்ன பாடுபடுது. ஒரு குடும்பத்தில் ஒரு தாயோ தகப்பனோ இறந்துட்டா அந்த பிள்ளை என்ன பாடுபடுவாங்க. அந்த உணர்வு அன்னைக்கு அவருக்கு இருந்தது. மாடுகளுக்காக இறக்கப்பட்டார். மாடுகளுக்கு மனசு கிடையாது, அறிவு கிடையாது. உடனே அவனுக்கு உயிரை கொடு, தன்னோட உயிரை தன்னோட பாடியை கொண்டு போய் ஒரு மலையடி வாரத்தில் வச்சுட்டு தன்னோட உடலை கொண்டு வந்து பர ஆகாச பிரவேசம்னு ஒரு சித்தி இருக்குது அட்டமா சித்தியில். அதன் பிரகாரம் தன்னோட உயிரை கொண்டு போய் அந்த மாடு மேய்க்கிறவன் அவனுடைய உடல் கஷ்டம், அவன் பேர் மூலன் பேர், அவன் பேர் அவன் பேர் மூலன். அவனுக்குள்ள கொடுத்துட்டு அவன் எந்திரிச்சு உட்காந்துறாரு. எந்திரிச்சு உட்காந்தோடனே மாடெல்லாம் சந்தோஷம் துள்ளி குதிச்சு ஆடுது. ஆனாடா நம்ம பாஸ் எந்திரிச்சிட்டாரு. அப்புறம் அதெல்லாம் கூட்டு வீடுகள் கொண்டு எல்லா வீடுகளும் ஒப்படைச்சிட்டு இவர் வீடு போகிறாரு, உள்ளே போகல. ஏன்னா இவர் இப்போ வந்து வேறு வாடியில் வேறு உடம்புல இருக்கார். மனைவி அவன் அந்த அவன் மூலங்குற மனைவி வீட்டில் இருக்கா, அவன் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. இப்போ உள்ளே போனால் தப்பாச்சு இல்லையா, அடுத்த மனைவி ஆச்சு இல்லை. ஆனால் வெளியே நிற்கிறார். இவக்கிற வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்குறா. உள்ளே இருக்கிற ஆவி இவர், இவர் உயிர் உள்ளே இருக்குது, உடம்பு வந்து அம்மூலன் உடம்பு. அவன் பொண்டாட்டி கேட்குறா, என்னையாச்சு உள்ளே வாயா உள்ளே வாயாங்கிறா, வரமாட்டேங்கிறான். இவனுக்கு ஏதோ பித்து பிடிச்சி போச்சுன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற சொல்கிறாங்க எல்லாட்டும் போய், இவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சி போச்சு, வீட்டுக்குள்ள வரமாட்டாரு, எப்போ மாடு மறிச்சு வீட்டுக்கு வருவார், நீங்கள் வரமாட்டாருன்னு. என்னப்பா ஆச்சுன்னா ஒன்றும் சொல்லவிடாம் அப்படின்னு நிற்கிறாரு. அவளும் போயிடுறா. அப்புறம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய உடம்பை அதுலேருந்து எடுத்துடணும் அப்படின்றக்காண்டி போகிறாரு. ஆனால் இவரோட உடம்பு இருந்துச்சு இல்லையா, அந்த உடம்பு மலையடி வார்த்தை படம், அந்த உடம்பு நாய் நிறைய அதை தூக்கி போயிடுச்சு. அந்த உடம்பு இல்லை, இப்போ வெளியில் போக முடியாது அவர். ஆகினால சொல்கிறாரு மனைவிட்ட, அந்த பொம்பளைகிட்ட, நான் வந்து உனக்கு கணவன் இல்லை, நான் வந்து நான் வெளியே போகிறேன், இறைவன்கிட்ட போகிறேன், இறைவன் சம்பந்தமான பக்தி நிலை வந்துருச்சு, அதனால் பக்தி நூல் எழுத போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக திருவாவடுதுறை போகிறார். திருவாவடுதுறை போகிறார். திருவாவடுதுறைங்கிற ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வர ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தடியில் உட்காந்து பாடல் எழுத ஆரம்பிக்கிறாரு. மூவாயிரம் பாடல் எழுதுறாரு. மூவாயிரம் பாடலில் மூவாயிரம் விஷயம், மூவாயிரம் தத்துவங்களை, மூவாயிரம் விஷயங்களை, மூவாயிரம் ஞானத்தை சொல்லுகிறது. திங்க் பண்ணவே முடியாது, அது எழுதவே முடியாது, மனுஷனால் எழுத முடியாது. சத்தியம் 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 இறைவன் எழுதியது. இறைவன் வந்து எழுதிய பாட்டு மூவாயிரம் பாட்டு, அதிகமான பாட்டு இறைப்பாட்டு. உலகத்தில் ப பல சமயங்களில் இவ்வளோ பாட்டு கிடையாது, இதில் வந்து இவ்வளோ பாட்டு இருக்குது. இதை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமென்ஷனில் உங்களுக்கு வந்து கடவுள் பக்தி கொடுக்கும், கடவுள் மனிதனாக மாட்டும். உலகத்தில் வேறு என்ன ஒன்று, நம்முடைய கர்ம வினைகள், துன்பங்கள், சாபங்கள், பாவங்கள் எல்லாம் அப்படியே பசுமாகி போயிடும். அப்புறம் கம்ப்ளீட்டாக பியூரிஃபை ஆகி நீங்கள் கடவுளோட சேர்ந்து இறை மனிதராக வாழலாம். இருக்குன்னா இருக்கலாம், இருந்துகிட்டே இருக்கலாம், போனோம்னா போகலாம், அது உங்கள் இஷ்டம். Take your own choice.
திருமந்திரத்தை படிங்க. அடுத்த இதுக்கு இந்த நிகழ்ச்சி இந்த செய்தி இதோடு முடிகிறது. நான் முதல் பாடல் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு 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 நிமிடத்திற்கு ஒரு பாடல் ஒரு விளக்கம் சொல்ல போகிறேன். அது பாடலை எடுத்து வாசிக்க முடியாது. பாடலை வாசித்தாலே ஒரு நிமிஷம் முடிஞ்சு போயிடும். எனக்கு தேவை உங்களுக்கு விளக்கம் தேவை. Thirumantram என்னங்கிறது பாடலை கொடுத்து யாரும் படிக்க மாட்டாங்க, படிக்க நேரம் இல்லை. இந்த காலம் ரொம்ப மாறி போச்சு. அதனால் விளக்கத்தை சொல்கிறேன். பாட்டு பக்கத்துக்கு போகிறேன், நம்பர் போட்டிருப்பேன், அந்த விளக்கத்தை படிங்க. அந்த பாட்டை அதை இதை மொபைலை வந்து பாஸ் பண்ணிவிட்டு அதை டெவலப் பண்ணினா அதை பா பாட்டு ஒரு படிச்சுக்கலாம். இல்லை திருமந்திர புக்கு, நான் என்ன புக்கு வாங்கி படித்தா நல்லா இருக்குங்கிறத நான் படித்து இன்புற்ற புக்கு அதில் ட விளக்கம் கொடுத்துருக்கேன். அந்த விளக்க அந்த புக்கோட விளக்கம் எல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஐயா திரு ஞா மாணிக்க வாசகம் அவர்கள் எழுதிய புத்தகம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. உமா பதிப்பகத்தில் அந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. அந்த நூலை வாங்கி வச்சுட்டுனா வீட்டில் வச்சுட்டு நிறைய படிக்கலாம். அது உங்களுக்கு நிறைய வழிகாட்டும். அவரை போல் வேறு எழுத முடியாது. அவர் அவர் எழுதினதில் பல விஷயங்கள் திருமூலரே எழுதின மாதிரி இருக்குது. திருமூலர் கைப்பட எழுதியது போல் அதில் அவ்வளோ விளக்கங்கள் இருக்கிறது. தயவுசெய்து இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் திருமந்திரத்தை படிக்க ஆரம்பிச்சுன்னா உங்கள் வாழ்க்கை படிப்படியாக உயரும், மாறும். நிச்சயம், சத்தியம். திருமூலர் மீது ஆணை. நன்றி, வணக்கம். கே.